வெடிகனின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு சில மரங்கள் விங்கிடி சீடுன்னு சொல்லுவாங்க. செம்மரத்தெல்லாம் பார்த்தோம்னா நடுவுல சீடு இருக்கும், அதை சுத்தி ஒரு செவ்வாய்க்கிழமை மாதிரி ஒரு வட்டமா இருக்கும். அந்த சீட் மேல இருந்து விடுறப்போ அந்த காத்துலயே கொஞ்சம் தூரம் பறந்து போகும். அந்த மாதிரி சீடு கேரக்டருமே வந்துட்டு ஒரு ஒரு மரமும் அதை அதோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை வளர்க்கறதுக்கு ஒரு ஒரு வடிவமைப்பை கொண்டு இருக்கும். இது வந்துட்டு நம்ம பல மரங்கள்ல பொதுவாக பார்த்துருப்போம். எல்லா மரங்கள்லயுமே பூ எங்க இருக்கும்? பூ கனியெல்லாம் டிப்புல இருக்கும். ஆனா பல மரங்கள்ல பாருங்க, அத்தி மரத்துல பாருங்க, எல்லாமே இந்த மாதிரி ஸ்டெம்ல இருந்து பூ வந்து அதை காய் வீசும். இது வந்துட்டு இவ்வளவு பெரிய பழம் வந்து மேல டிப்புல இருந்தா கிளையே உடைஞ்சிரும். அது வெயிட் பேலன்ஸுக்காக ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டிருக்கு. நம்ம இந்த சைடு பாக்குறப்போ இன்னொன்னு வந்துட்டு அந்த பழ மரம் வந்து நிறைய யானை விரும்பக்கூடியது. இது சாப்பிட்டு யானை வந்துட்டு ஓரளவுக்கு அக்சசபிளா இருக்கும். பழ மரம் வந்து எப்பயுமே அந்த கீழ் லேயர்ல தான் இருக்கும், மரத்தோட அடிப்பகுதியில தான் பழங்கள் வெளியே வைக்கும். அப்படின்றப்போ நமக்கு அந்த பலாப்பழத்தை அது சாப்பிடுறப்போ அந்த சீடு வந்து பல தூரங்களுக்கு அது டிஸ்பர்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம நார்மலா வந்துட்டு லேப்ல வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ற விதைகளே வந்து அவ்வளவு முளைக்கிறது இல்லை. ஆனா யானைகள் சாப்பிட்டு அதுல இருந்து வர விதைகள் வந்துட்டு பல மடங்கு வந்துட்டு அது வாய்ப்பு அதிகம், முளைப்பு திறன் வந்து அதிகம். இது வந்து கைலியா பின்னேட்டான ஒரு ட்ரீ. இதுலயுமே அந்த பூ வர்றது என்னன்னா ஸ்டெம்ல இருந்தா வரும், நம்ம மேல இருந்து வராது. இது நம்ம கீழ இருந்து பாக்குறப்போ ஒரு பாம்பு இப்படி தலைகீழ தொங்கிட்டு படம் எடுக்கிற மாதிரி ஒரு லுக் இருக்கும். நீங்க ஊர்ல பாத்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அது அழகு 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 மரம், முக்கியமா அழகுக்கு வைக்கிறது டைகிலியா பின்னேட்டா.
நம்ம நாடு பேரு.
நாட்டு சைட்ல ஏதாவது பில்டிங் சைட்ல வைக்கணும்னா இந்த மாதிரி அழகு மரங்கள்லாம் வைக்கலாம். இதுதான் நாகலிங்கம். இந்த பூ வந்து முக்கியமா கல்ச்சர்ல ரொம்ப சிக்னிபிகன்ட் கொண்டது. இது வந்து சிவனுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த பூல நீங்க இன்னர் வியூன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் நடுவுல இருக்க மாதிரியும், அதை சுத்தி பல தேவர்கள் பூஜை செய்யற மாதிரியும், அதுக்கு ஒரு பாம்பு வந்து ஒரு கவர் பண்ணி இருக்க மாதிரி படம் மாதிரி இருக்கிற மாதிரி அதோட இன்னர் வியூ இருக்கும். நீங்க ஒரு மினி கைலாச ஸ்ட்ரக்சர் மாதிரி, மினியேச்சர் ஆஃப் கைலாசானே சொல்லலாம். இதோட பூவை நீங்க கூகுள்ல பண்ணி பாருங்க, நம்மளுக்கு பூ வரல, நம்ம காலேஜ் இருக்கிறதுல ட்ரீ மட்டும் இருக்கு. இதே போல இந்த ஆணை புலின்றது ரொம்ப ஒரு முக்கியமான மரம். இது வந்து நம்ம காலேஜ்ல இந்த ஸ்கூல்ல இருக்கு. பல 700 வருடம் வந்து பழமையான மரம். இது வந்து ஒரு பாலைவன ஒட்டகம்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம்னா நிறைய தண்ணியை வந்து இது சேமிச்சு வச்சு ஒட்டகம் மாதிரி வாழ முடியாது. இதுல வந்து ஒரு முக்கியமான ஆப்பிரிக்காவுக்கு இது நேட்டிவ் ட்ரீ. அங்க இருக்க மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, தண்ணி வறட்சி வரப்போ இந்த மரத்தோட ஓப்பனிங் டாப்பை ஓபன் பண்ணி அந்த தண்ணி வறட்சி அப்போ உள்ள வந்து கிணறு மாதிரி பக்கெட் போட்டு இருப்பாங்க.
அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கும். இது அதுக்கப்புறம் நீங்க அப்சைட் அண்ட் டவுன் மரத்தை நீங்க திருப்பி வச்சு பாத்தீங்கன்னா இது வேறாகவும் கீழே அப்படி மரம் வராத மாதிரியும் தெரியும். அது ஒரு யூனிக் கேரக்டர் மாதிரி. இதுல அந்த அளவுக்கு வரல. ஆனா ஸ்கூல்ல இருக்கிற மரத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த 700 வருட பழமையான மரம் சொன்னோம் இல்லையா, அந்த மரத்தை பாக்குறப்போ அப்சைட் அண்ட் டவுன் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பல மரங்கள் அதோட நீடுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி தகவமைப்புகளை கொண்டிருக்கு. இது நேற்று டிஎன் சார் சொன்னாரு, அந்த குரங்கு சிங்கவால் குரங்கு வந்துட்டு இந்த மரம் இல்லைன்னா இந்த குரங்கும் ரெண்டும் ஒரே சார்ந்து வாழக்கூடியது. இந்த குரங்கு குனிலியான்னு சொல்லிட்டு வால்பாறை ரீஜன்கள்ல அதிகமா வளரக்கூடியது. இதை ஒரு கீஸ்டோன் ஸ்பீசிஸ் சொல்லுவாங்க. ஒன்னை சார்ந்து ஒண்ணு இருக்கும், இது இல்லைன்னா அது இல்லை. இந்த குரங்கு வந்து இந்த மரத்துல அந்த இதுலயுமே ஸ்டெம்ல தான் வரும் பூலாம். இந்த பூ வந்து இந்த குரங்கு வந்து தாவி போறப்போ அந்த மாதிரி மகரந்த சேர்க்கை நடக்கும். இது நடந்துதான் இந்த மாதிரி சிகப்பு கலர்ல ஃப்ரூட் உருவாகும். இந்த குரங்கு தான் அதை சாப்பிடும்.
இது வெடிக்கலாவா?
அப்படின்ற ஆப்பிள்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். மரம் வந்து உள்ள ஸ்ட்ரக்சர் கொண்டிருக்கும். இது நம்ம பனை மரம் வந்துட்டு வெளியில தான் மூங்கில் மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கும். மரம் மாதிரி உள்ள வந்து ஸ்ட்ரக்சர் இருக்கும், ஆனா ஸ்ட்ராங் கிடையாது. ரெண்டுத்துக்கு இன்டர்மீடியட் மாதிரி. இதுல முக்கியமான ஒண்ணு, இதை ஒரு ஒரு ரிங்கும் வந்து ஏஜ் ரிங்குன்னு சொல்லுவோம். நம்ம வெட்டி பார்க்க வேணாம், வெட்டினதுல ரெண்டா பூ போய் பார்த்தோம்னா தெரியும் எத்தனை ரிங் இருக்கோ அத்தனை வயசாயிருக்குன்னு அர்த்தம் மரங்கள் வந்து. இப்போ இது ஒரு ரிங்குனா இது ஒரு வருஷம்னு அர்த்தம். இந்த ரிங்கு இங்க ஸ்டார்ட் ஆகி இது முடியிறப்போ ஒரு டார்க் லைன் வருதுங்களா, அந்த லைன் என்ன டினோட் பண்ணுதுன்னா அந்த சீசன்ல வந்து அதுக்கு வந்து ரிசோர்ஸ் பத்தல. ஒருவேளை சம்மர் டைமா இருக்கும், தண்ணி வந்து அதிகமா இல்லாம டைமா இருக்கும். மற்ற டைம்ல வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கும், அந்த டைம்ல வளர்ச்சி வந்திருக்கும். சில ரிங்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் ஆயிருக்கும். இங்க இருக்கிற அளவுக்கு வந்து நமக்கு இங்க இல்ல பாருங்க. அப்போ அந்த வருஷம் வந்து மழையுமே மற்ற மான்சூன் டைம்லயுமே மழை கம்மியா வந்திருக்கும். அதை வந்து அந்த ஏஜ் ரிங் வந்து டினோட் பண்ணுது. அப்போ இந்த இடத்துல வளர்ச்சி கம்மி, இந்த இடத்துல நமக்கு வளர்ச்சி அதிகமா நடந்திருக்குன்னு அர்த்தம். இதுல அதுக்கப்புறம் நம்ம சைலம் புளோயம், மரங்கள் நம்ம தண்ணி கீழே ஊத்துறப்போ கீழ் நோக்கி வருது. ஆனா மரங்கள்ல மட்டும் தண்ணி எப்படி மேல் நோக்கி போகுது யாராவது தெரியுங்களா? அது ஒரு காரணம். ஆஸ்மாசின்னு சொல்லிட்டு high concentration to low concentration, மேல நீராவி போக்கு நடக்கிறதால கீழே ஹை கான்சன்ட்ரேஷன் நிறைய தண்ணி இருக்கப்போ அது என்ன பண்ணும், மேல போகுது. அதுக்கு இன்னொரு ஆக்ஷன் இருக்கு, வெசல்ஸ் இருக்கும். அது சைலம். இந்த சைலம் செல் வழியா தண்ணியானது அந்த கேபிலரி ரியாக்ஷன் மூலியமா அது மேல் நோக்கி இழுக்கப்படுது. அதே போல புளோயம்னா எங்க இருக்கும்? இந்த பார்க் ரீஜன்ல இருக்கும். இந்த பார்க்ல தான் என்ன பண்ணுது, இலைகள்ல செய்யப்படுகிற சாப்பாடு வந்து மற்ற இடத்துக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது புளோயம் செல்கள். இந்த இடத்துல இந்த பார்க்ல இருந்து மற்ற இடங்களுக்கு மேல இருந்து மற்ற எல்லா கிளைக்குமே ஃபுட்டை வந்து ரிவர்ஸ்ல மேல இருந்து கீழே தான் அது எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய இடத்துல ரோட் சைடுலாம் இந்த போஸ்டர் வச்சு ஆணிலாம் அடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து மரத்தை நம்ம இன்ஜுரி பண்ற மாதிரி தான். அது போக பசங்க யாராவது இருந்தாங்கன்னா அது வந்து கீறுறது, ஏதாவது செடிகள் பார்த்தோம்னா அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் அது நம்ம தோல்ல எப்படி நம்ம காயப்படுத்தணுமோ அந்த மாதிரி மரங்களுக்கு காயப்படுத்துற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சொல்லி நம்ம சொல்லணும். மரத்தோட இன்னர் வியூ ஓகே. அடுத்து வந்து அவுட்டர் வியூல பாக்குறப்போ இது நம்ம எதுக்கு படிக்கணும்னா, இதை வச்சுமே மரங்கள் வந்து என்னென்ன வகையை சேர்ந்தது, இந்த மரமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு தான். அது ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருமே அந்த பார்க் ஸ்ட்ரக்சரை வச்சு அது ரெக்டாங்குலரா இருக்கா, ஸ்கேலியா இருக்கா, இல்ல ரிட்ஜஸ் ஃபெரோஸ் மேல ஓட மாதிரி ஒரு வடிவம் கொண்டிருக்கா, அந்த மாதிரி வடிவத்தை பொறுத்து பல வகையா பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம செம்மரம் பார்த்தோம் இல்லையா? செம்மரம் நம்ம நேற்று வெளியில போறப்போ செம்மரம் பார்த்தோம் இல்லையா? அது இந்த மாதிரி தான் இருக்கும். இது புரசு மரம்னு சொல்லுவாங்க. மேலே கீழே ஒரு கோடு மாதிரி இருக்கும், அடுத்து ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு மேடு ஒரு பள்ளம். அந்த மாதிரி மரத்தோட வளர்ச்சி பொதுவா வந்து முத வந்து நுனி வளர்ச்சி தான் போகும். எடுத்த உடனே என்ன பெருசாகாது, முதல்ல வந்து மேலதான் வளர பார்க்கும். அப்படிங்கிறப்போ மெரிஸ்டம், எபிக்கல் மெரிஸ்டம் சொல்லிட்டு அந்த செல் தான் வந்து என்ன பண்ணுது, அந்த நுனி வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த நுனி வளர்ச்சி வளர்ந்து ஒரு ஆப்டிமம் குரோத் வந்த பிறகு அது என்ன பண்ணுதுன்னா அடுத்து தடித்தல். மரம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட் வந்துருச்சு, நம்ம அடுத்து வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எபிக்கல் லேட்டரல் மெரிஸ்டம் சொல்லிட்டு அது என்ன பண்ணும், அதோட குரோத்தை ஸ்டார்ட் பண்ணும். அப்படிதான் வந்து மரங்கள்ல வளர்ச்சி வந்து நடக்குது. இதுல இன்னொரு வகை இருக்கு, இதெல்லாம் ரஃப் பார்க்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்மூத் பார்க்னு பாக்குறப்போ பீலிங் பார்க்னு சொல்லி நேற்றே சொல்லியிருப்பாங்க.
ஐயா, யூகலிப்டஸ்.
யூகலிப்டஸ் ஒரு ரொம்ப பெரிய சிறந்த எக்ஸாம்பிள். அதே மாதிரி கொய்யா மரங்கள், அதுக்கப்புறம் ஒரு நுணா மரம் சொல்லிட்டு நுணா மரம் இருக்கு,
மருத மரம்.
நீர் மருது, அந்த மாதிரி எல்லாமே எல்லாம் பீலிங் அந்த ஸ்கேல் என்னெல்லாம் உறிஞ்சி வந்துடும். இது இந்த கேரக்டர்ஸ் வச்சுமே மரங்கள் எல்லாம் நம்ம ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். பசங்களை எல்லாம் நம்ம நோட் பண்ண சொல்லணும். அப்படிதான் அவங்களுக்கு வந்து ஒரு மரம் பண்ணவே போதும், அதை வச்சு இந்த மரம் இந்த மாதிரி கேரக்டர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அந்த மரம் என்னன்னு சொல்றதுன்னு அவங்களுக்கு தெரியும். இது எல்லா மரமும் கண்டுபிடிக்க தெரியலன்னா அந்த மரம் இதுதான் இல்லை அப்படின்றதுனாச்சும் அவங்களுக்கு கன்ஃபார்மா புரிய வைக்கணும். இது வேப்ப மரம்னா இது வந்து வேப்ப மரம் இல்லைன்றது அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சாதான் அடுத்து வந்து அடுத்த ஸ்பீசிஸ் கத்துக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு தெளிவு வரும். மரங்கள் எல்லாம் வந்து பொதுவா பேசும் நம்ம மாதிரி. அது யாருக்காவது தெரியுங்களா? அது எப்படி நடக்குது?
ரூட் சிஸ்டத்துக்குள்ள மினரல்ஸை ஷேர் பண்ணிக்கோ.
மைசிலியம்ன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு மரங்கள்ல. அந்த மைசிலியம்ன்ற ஸ்ட்ரக்சர் தான் வந்து இந்த பேசுறதுக்கு ஹெல்ப் பண்றது. மைக்ரோரைஸ், மைசிலியம் ஹைபே, மைக்ரோரைஸ் ஹைபே, இந்த கொடி கொடியா இருக்கு இல்லைங்களா? இதுதான் எல்லா ட்ரீலையுமே கனெக்ட் ஆயிருக்கும். முக்கியமா அந்த ஏரியால இருக்கிற ஒரு ஓல்டு மரம், வளர்ந்த மரம் என்ன பண்ணும்னா மற்ற சின்ன மரங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அது தாய் மரம்னு சொல்லுவோம். அந்த இருக்கிற அதுதான் ஹைட்டா இருக்கப்போ அதுதான் எல்லா சீசன்லயுமே இருந்திருப்பாங்க. வெயிலா இருந்தாலும் சரி, மழையா இருந்தாலும் சரி, ஏதாவது நோய் வந்தாலும் சரி, எல்லா காலங்களும் அதை அனுபவிச்சிருக்கும். அதை வந்து என்ன பண்ணும், இந்த சின்ன மரங்களுக்கு ஷேர் பண்ணும். இப்ப அடுத்து வந்து தண்ணி பற்றாக்குறை வரப்போகுது, இல்ல அதுக்கப்புறம் வெப்பம் அதிகமாகும், அந்த மாதிரி ஒரு சிக்னலா அனுப்பும். நம்ம அதை பொறுத்த வந்து என்ன பண்ணும்னா, அந்த தாய் மரம் வந்து அதுக்கு ஏதாவது சாப்பாடு பத்தலையா, அந்த சுகர் ஏதாவது அனுப்புறது, அந்த மாதிரி நைட்ரஜன் பத்தலையா அதை அனுப்புறது, அந்த மாதிரி வேலைகள் வந்துட்டு இந்த தாய் மரம் தான் அது எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே போல இது வளர்ந்து வந்த பிறகு அடுத்த ஜெனரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி மரங்கள் வந்து இந்த மைக்ரோரைசன் மூலியமா தான் பேசிக்கணும். அதே போல இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, மைக்ரோரைசல் லைஃப், இது எதுக்கு இந்த வேலையை செய்யுதுன்னா, மரங்களுக்கு இருந்து கார்பனை வாங்கிக்கும், அதுக்கு சாப்பாடு, ரெண்டுமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இயங்கிட்டு இருக்கு. இந்த மேல பாருங்க, கார்பன், சுகர், அது போக அதுவுமே அந்த சிக்னல் எல்லாம் வாங்கிக்கும். ஏதாவது எமர்ஜென்சி சிக்னல், அதாவது அந்த மாதிரி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இரண்டுமே இயங்கிட்டு இருக்கு. இது மூலியமா தான் மரங்கள் வந்துட்டு ஒரு நம்ம தனியா நடக்கிறதுக்கும் மரங்கள் இருக்க ஏரியாவில் நடக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும், டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா வளர்ந்த மரங்கள் வந்து அங்க இருக்கிற மரங்கள் பொறுத்து அது ஹெல்ப் பண்ணும். ஆனா நம்ம தனியா ஒரு இடத்துல நடுறப்போ அது வளரும், ஆனா வந்து அதோட வளர்ச்சி வந்து அவ்வளவா இருக்காது. ரொம்ப காலங்கள்ல நிறைய இருக்கு, நம்ம ஸ்கூல் புக்லயே வரும். ஆனா அந்த அளவுக்கு எடுக்கல. ஜஸ்ட் பேசிக்கா வந்துட்டு இலை உதிர் மரங்கள் இலை உதிராது, எப்பவுமே எவர் கிரீனா இருக்கக்கூடியது. மகிழ மரம்லாம் எப்பயுமே இலைகள் உதிராது. நீங்களாம் வந்து செமி எவர் கிரீன், ஒரு 3 மாசம் மட்டும் இலைகள்லாம் உதிர்ந்து வந்துடும். ஆனா புங்க மரம் டெஸ்கியஸ், இலை உதிர் மரம். அப்படின்றப்போ இந்த பாதாம் மரம், இது தெரியுங்களா பாதாம் மரம்? அந்த பாதாம் மரம் என்ன ஆகுதுன்னா, இது ஆட்டம் டின்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கலரா சேஞ்ச் ஆகி கீழே லீஃப் ஆகும். ஆட்டம் டின்ட்னு சொல்லி பேர் இருக்கு. அந்த லீஃப் உதிர்த்த பிறகு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டிருக்கும். நம்ம இதுல அந்த அளவுக்கு தெரியல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இலை உதிர்றது உதிராதெல்லாம்.
இதை இந்த மாதிரி மரங்களை பத்தி படிக்கிறதுக்கு ஆர்போரிகல்ச்சர்னு பேரு. இதுல நம்ம வந்து ஒரு இடத்துக்கு எந்த மாதிரியான மரங்கள் தேர்வு பண்றது, வெயில் அதிகமா வரக்கூடிய மரங்கள் எப்படி தேர்வு பண்றது, இல்ல பாலைவன ரீஜன்ல எப்படி வந்து மரங்கள் நம்ம வந்து அந்த தண்ணி கம்மியா தேவைப்படுற மரங்கள், இல்ல தண்ணி அதிகமா ரிவர் லைன்ல நம்ம நடக்கூடிய மரங்கள்ட்டு ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மரங்களை வந்து பிரிக்கலாம். அந்த ஸ்டடிஸ்லாம் வந்து ஆர்போரிகல்ச்சர்ல இருக்கும். அது போக ஒரு பிளான்டேஷனுக்கு முக்கியம் சீலிங்ஸ். சீலிங்ஸ்னா நர்சரி மேனேஜ்மெண்ட். சீடை கலெக்ட் பண்ணணும், நர்சரியில போடணும், அதை ட்ரீட்மெண்ட் வேணும்னா ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதை பண்ணி ஒரு சீலிங்கை க்ரோ பண்ணி அதை நம்ம திரும்ப எடுத்து போய் பிளான்டேஷன் நட்டு அதில் சில ப்ரூனிங் டெக்னிக்லாம் பண்ணி, இல்லை டிசீஸ்ல வந்துச்சுன்னா டிசீஸ் மேனேஜ் பண்ணி அதை நம்ம எடுத்து போய் கமர்ஷியலா விற்கிற வரைக்கும் இது கமர்ஷியல் ஓரியன்ட். இதை நீங்க அப்படியே வெட்டாம விட்டீங்கன்னா அது நம்ம ஃபாரஸ்ட் மாதிரி வந்துடும். இதை பத்தி எல்லாமே படிக்கிறது வந்து ஆர்போரிகல்ச்சர்னு பேரு. இப்போ நம்ம நேற்று கூட ஒரு குரூப் நான் கூட்டிட்டு போன நினைக்கிறேன், மருதாணியை காமிச்சேன். மருதாணி வந்து பாதி மருதாணி வந்து ஒரே லைன்ல நட்டதுதான். பாதி நல்ல குரோத் இருக்கும், பாதி வந்து வளராம இருக்கும். ஏன்னா மருதாணி வந்து பொதுவா சன் லவ்விங் பிளான்ட், வெயில் அதிகமா விரும்பி வளரக்கூடியது. அப்படின்றப்போ அந்த ஷேட்ல இருக்கிறது சாகல, ஆனா வளர்ச்சி கம்மியா இருக்கு. நம்ம அதே நம்ம இந்த ரோட் சைடு நீங்க ஹாஸ்டலுக்கு போறப்ப பார்க்கலாம், மதியம் உணவு லஞ்ச் பிரேக்ல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பிளான்ட்டை பிரிச்சு வச்சிருக்காங்க. அதை பத்தி படிக்கணும்னா அந்த அர்போரிகல்ச்சர் கோர்ஸ் இருக்கும். நம்ம வந்து.